Bharathidasan உங்களுக்கு தெரியும், பாரதியாருடைய முக்கியமான சீடர்.
ம்.
அதனால தான் அவர் பேரையே மாற்றிக்கிறார், கனக சுப்புரத்னம் வந்து பாரதிதாசன் ஆயிட்டார்.
ஆமா.
அவர் பின்னால் திராவிட இயக்கத்துக்கு போகிறார். ஆரம்பத்தில் அவரும் பக்தி பாடல்கள்லாம் எழுதின ஒரு கவிஞர் தான். பின்னால் அவர் கொள்கை மாறி தீக்கால போய் சேர்ந்தாலும் அந்த சித்தாந்தத்தை பின்பற்றினாலும் பாரதியார் மேலே அவருக்கு இருந்த மதிப்பு ஒரு கடுகளவு கூட குறையல. அந்த தீக்காவை சேர்ந்தவங்களே அவர் என்ன பண்ணுவாராம், இது எங்கள் பாட்டி சொல்லியிருக்காங்க, பாரதியார் இறந்த பிறகு அவங்க குடும்பத்தை பார்த்துக்கிறதுல அவருக்கும் முக்கிய பங்கு இருந்திருக்கு, நிறைய உதவிகள்லாம் செஞ்சுருக்காரு.
ம்.
செல்லம்மாவை பார்த்தா பாரதியாருடைய மனைவி எதை பற்றியும் கவலைப்படாமல் அப்படியே சாஷ்டாங்கமாக காலில் விழுந்துருவார்.
ஓகே.
அது அந்த இயக்கக்காரங்களுக்கு அதிர்ச்சியாக இருந்தது.
ஆ.
என்ன நீங்கள் இந்த மாதிரி மூட நம்பிக்கைகள்லாம் உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா, இதெல்லாம் நீங்கள் செய்யலாமா, அதுவும் அவங்க பிராமின், இதெல்லாம் நீங்கள் பண்ணலாமா அப்படின்னு கேட்பாங்க.
ஓகே.
அவருக்கு பயங்கர கோவம் வரும்.
ஆ.
உனக்கு ஐயரை பற்றி என்னடா தெரியும், வாயை மூடுறா அப்படின்னே சொல்லுவார். முட்டாள் அப்படி திட்டிடுவார். எவனாவது bharathi பற்றி ஒரு வார்த்தை சொன்னால் அவருக்கு பொறுக்காது. ஒரு தளபதி மாதிரி bharathi யை தாங்கினார் அவரே. ஸோ அது அவருடைய மகிமையை நமக்கு சொல்லுது இல்லையா?
ம்.
அதுதான் கொஞ்சம் வருத்தமாக இருக்கும். ஏன்னா சில கருத்து ரீதியான விமர்சனங்கள் உண்டு, சில வரிகளுக்கு அவர் வாழ்ந்த காலத்திலேயே விமர்சனங்கள்லாம் உண்டு. ஓகே, அது எல்லாருக்கும் நடக்கிறது.
ம்.
ஆனால் நான் கேட்டுக்கிறது, நீங்கள் எந்த ரீதியாக விமர்சனம் பண்ணாலும் அவர் வாழ்ந்த வாழ்க்கையில் ஒரு 1% வாழ்ந்து பார்த்துட்டு விமர்சனம் பண்ணுங்க.